அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல் இருக்குதுங்க. நாங்கள் எவ்வளவோ வழிபாடு செஞ்சிட்டோம், எவ்வளவோ பரிகாரம் செஞ்சிட்டோம், ஆனால் எங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத வேண்டுதல் கூட 6 நாட்களில் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. முருகப்பெருமானை வந்து நம்ம எந்த வேண்டுதலுக்காக வேணுமானாலும் நம்ம வழிபடலாம். அவர் வந்து முழு மனதோட முழு நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னாவே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை வேணுமானாலும் ஏற்படுத்தி கொடுப்பார். நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தடைகளையும் நீக்கி நல்ல செல்வத்தையும் ஞானத்தையும் அருளக்கூடியவர் தாங்க இந்த முருகப்பெருமான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் வந்து முருகப்பெருமானை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது உடனே நிறைவேறுங்க. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை வந்து தட்சிணாயன கடை கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தோட தட்சிணாயன காலம் வந்து நிறைவடைகிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை வந்து தட்சிணாயன கடை கிருத்தி அப்படின்னு சொல்கிறது உண்டு. இது வந்து இந்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வருதுங்க. இந்த நட்சத்திர நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 மணிக்கு மேலே தொடங்குது. அதே சமயத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி திதியும் வந்துடுது. அதனால் வந்து முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாகவே நம்ம இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இப்போ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும் அப்படிங்கும்பொழுது தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு 6 நாட்கள் செய்கிற மாதிரி இருக்குங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறுங்க. முருகப்பெருமானை வந்து மனதார நினச்சிட்டு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் தொடங்கணும். தினமும் நீங்கள் 6 நாளைக்கும் தினமும் மாலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டை வந்து செய்யணுங்க. இந்த வழிபாட்டை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சுனாலும் சிலை இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து மணப்பலகை மேலே வந்து பச்சரிசி மாவால் நட்சத்திர கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் முருகப்பெருமானை அமர்த்திருங்க. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமானுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. அதே போல் ஒரு சின்ன தாம்பழ தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, 1 ரூபாய் நாணயம், ஒரு சின்ன விரலி மஞ்சள் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே நீங்கள் வச்சுடுங்க. இதோட முருகப்பெருமானுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக படைச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வந்து அவருடைய நாமங்களை வந்து சொல்லலாம். இல்லை ஏதாவது மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் இதெல்லாம் வந்து நீங்கள் முருகனை வேண்டி நீங்கள் ஒலிக்க விட்டு கேட்கலாம்.
சஸ்திர பந்தம் அப்படின்ற பாடலை வந்து நீங்கள் ஒரு 27 முறை பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கற்பூர தீபாராதனை காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த தீபம் வந்து எவ்வளவு நேரம் எரியணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ மாலை 6 மணிக்கு ஏற்றி வைக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது இரவு ஒரு 9 மணி வரைக்கும் இந்த தீபம் வந்து எரியணுங்க. தொடர்ச்சியாக 6 நாட்களும், அதாவது ஜனவரி மாதம் 9ஆம் தேதி இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது ஜனவரி 14ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக இந்த 6 நாட்களும் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து இதே முறையில் செய்யணும். இந்த 6 நாட்களும் மாலை 6 மணியிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த தீபம் வந்து எரியணுங்க. தீபம் தானாக குளிரக்கூடாது, நாம் தான் குளிர வைக்கணும். 6 நாட்களும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தாம்பாளத்தில் வச்சிங்க இல்லைங்களா, அந்த துவரம்பருப்போட நீங்கள் கொஞ்சம் அரிசியும் சேர்த்து வேக வச்சு பறவைங்களுக்கு வந்து தானமாக நீங்கள் கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பசுமாட்டிற்கும் இதை வந்து தானமாக நீங்கள் கொடுத்துடலாம். முக்கியமாக பார்த்துட்டிங்கன்னா இது வந்து யார் கல்லையும் படாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த துவரம்பருப்போடு சேர்த்து வச்சுருந்தீங்க இல்லைங்களா, 1 ரூபாய் நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய், இந்த 3 பொருளையும் சேர்த்து நீங்கள் ஒரு சின்ன முடிச்சாக கட்டி நீங்கள் பணம் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சுடுங்க. நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல் அப்படிங்கிறது நியாயமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 6 நாட்களுக்குள்ளேயே அந்த வேண்டுதலுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியுங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த முருகனுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் முழு மனதோடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து முருகன் அருளால் நிச்சயமாக நிறைவேறுங்க. நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல் அப்படிங்கும் பொழுது இந்த 6 நாளும் வந்து கொஞ்சம் முயற்சி செய்து நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது உடனே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.